ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். பாண்டியன் வந்து சொல்றாங்க, அண்ணா எனக்கு வானதி வேணா, நான் முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு. உடனே சோழன், நல்ல முடிவுடா, ரொம்ப ரொம்ப நல்ல முடிவு. அது மட்டும் இல்லாமல் சேரன் அண்ணன் மாதிரி கல்யாணம் பண்ணாமல் இருந்தால் நிம்மதியாக சந்தோஷமாக நம்ம பாட்டுக்கு வேலைக்கு போனோமா, வந்தோமா, சாப்பிட்டோமா, லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணோமான்னு சொல்லிட்டு நம்ம இருக்கலாம். ஏய் என்னடா என்ன பேசிட்டு இருக்க, இப்போ உனக்கு என்ன உன் லைஃப்பில் குறைச்சலுன்னு சொல்கிறாங்க. இந்த வாழ்க்கை நிரந்தரமா இல்லையான்றது எனக்கே தெரியாத மாதிரி ஒரு வாழ்க்கை, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையான்னு சொல்லிட்டு அந்த பக்கம் வந்து சோழன் புலம்ப. உடனே நிலா, என்ன வாய் ரொம்பவே ஓவரா நீளுது, என்ன விஷயம்னு சொல்லிட்டு நிலா ஒரு பக்கம் கேட்க, பேசலைங்க, எதுவுமே பேசல, உன் பாசமலர் அண்ணன் கிட்ட நான் எதுவுமே சத்தம் கூட போடல, பாண்டியனுக்கு சஜஷன் பண்ண அவ்வளோதான், கல்யாணமா வேண்டாடான்னு சொல்லிட்டு. ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன இப்பன்றாங்க, இந்த வீட்டில் யாருங்க வாழுவான்னு சொன்னதும், என்ன அவங்க கிட்ட பேசினதை மறந்துட்டீங்களா, இன்னொரு முறை இந்த வீட்டில் பொண்ணுங்க யார் வாழுவாங்கன்னு யாராவது சொன்னீங்க, நடக்கிறதே வேறுன்னு சொல்லிட்டு நிலா கோவப்பட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உடனே சோழன், நிலாவை நான் எப்படி இரிட்டேட் பண்ணேன்னு பார்த்தீங்களா, ஏன்னா நிலா இந்த வீட்டு மேல அவ்வளோ உயிரா இருக்கா, அவளே வீட்டை விட்டு போன்னு சொன்னா கூட போக மாட்டா, அந்த மாதிரி ஒரு செட்டப் நம்ம பண்ணி வச்சிருக்கோம் இல்லைன்னு சொல்லிட்டு சோழன் ஒரு பக்கம் பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.